இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க. கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திசையில் திரும்பி போய்கிட்டே இருக்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த திசை தாங்க உங்களை உண்மையான முன்னேற்றத்திற்கான வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய திசையாக இருக்குது. நீங்கள் எப்படி போனாலும் அந்த காலமானது உங்களை நல்ல ஒரு மாற்றத்திற்கு வழிவகை ஏற்படுத்துதுங்க. கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தது. ரொம்ப குழப்பம் இருக்கும். ரொம்ப சில நேரங்களில் மௌனமான நிலை இருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களை பேசுறதுக்கு யோசிச்சிருப்பீங்க. உங்களுக்குள்ளேயே தயங்கி தயங்கி உங்களுக்குள்ளேயே கேள்வியும் பதிலுமா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புதிய மாற்றம் எல்லாம் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருந்தப்ப இப்போ மாறுதலுக்கான காலம் இருக்குதுங்க. புதுமையை நீங்கள் உணரக்கூடிய தருணம் எல்லாம் வரும். இப்போ நீங்கள் புதுமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன். அதனால் கொஞ்சம் உங்களை சோதிச்சிருக்காரு. கொஞ்சம் சோதனையாக இருக்குதுங்க. ஏழரை சனியில் நான் படாத பாடுபட்டு இப்போ பாதச்சனியில் இருக்கிறேன்றவங்களுக்கு கூட கொஞ்சம் சோதனையாக இருந்தாலும் சோதனையெல்லாம் சாதனையாகக்கூடிய தருணங்களை சனி பகவானே உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் பண்ணுறதுனால அவர் வாழ்க்கையில் கொஞ்சம் சோதிச்சாலும் உங்களை சரியான அமைப்புக்கு வழிவகை செய்வார். உங்களை தெளிவு கிடைக்க வைப்பார். நீங்கள் யாருங்கிறத உங்களை உணரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் தாங்க சனி பகவான். எல்லா விதத்திலும் நம்பிக்கையும் அமைதியும் ஒழுக்கமும் சுத்தமான எண்ணங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் சனி பகவான். இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களுக்கே புரியும், நம்ம என்னவோ பண்ண வந்தோம், ஆனால் நம்ம ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரியான குழப்பம் ஏற்படும். ஆனால் தெளிவான விளக்கங்களை உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. நீங்கள் தனித்துவமான தன்மை கொண்டவர்கள். கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் மாறுதல்களுக்கு உண்டானவர்கள் நீங்கள்.
குறிப்பாக சொல்லணும்னா 2023 24 ஆண்டுகளில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிங்க. சிலர் இழக்கக்கூடாத சொத்துக்களை இழந்தது, சிலர் இழக்க முடியாத பொருளாதாரம், வேலையை எல்லாம் இழந்தது. இதையெல்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளாக இருந்திருக்குங்க. உடல் பாதிப்பு அதிகமாக வந்திருக்கும். ஒரு சிலவங்க சொத்து இழக்கலைங்க, பொருளாதாரம் இழக்கலை, தொழிலும் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு உடல்நிலை பாதிப்பு வந்து எதையுமே நான் செய்ய முடியாத சூழ்நிலையில் மடங்கி போயிட்டேன், எல்லாத்துலேயும் ஒரு தெளிவு இல்லாமல் முடக்கத்துக்கு வந்துட்டேன், இப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்குமா தான் இருக்கிறேன்றவங்க கூட நிறைய பேர் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த அனுபவம் எல்லாம் உங்களுக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குங்க. பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கோம். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிறது பெரிய விஷயமா உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே போல் உங்களை பொறுப்புடையவர்களாக மாற்றிருக்கும். நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக்கும் பொழுது பொறுப்பாக மாறி இருப்பீங்க. அந்த கஷ்டத்தை எப்படி சரி பண்ணணும், இதை எப்படி நம்ம மாற்றிக்கணுங்கிற அந்த அனுபவம் உங்களுக்கு அறிவாக மாறக்கூடிய தருணமாக உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருப்பார். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும், வலியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிலே தாங்க உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும், தைரியம் கிடைச்சிருக்கும். ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது தான் உங்களுக்கு தைரியமும் வந்திருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பயந்துருப்பீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ துணிஞ்சு நிற்பீங்க. இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியாக மாறியிருக்கும். அதனால் இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பயம்லாம் இருக்காதுங்க. நிறைய யோசித்து அமைதியாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். இது உங்கள் வளர்ச்சியின் ஒரு மாற்றத்திற்கான காலம். இப்படி ஒரு முடிவெல்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய காலங்கள் எளிமையாக உங்களுக்கு கூடிய விரைவில் வருதுன்னு அர்த்தங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை உண்டாக்க நீங்கள் நிறைய யோசிப்பீங்க. எதிர்காலத்தை நான் சரியாக அமைச்சுக்கணும், சரியாக வழிவகை ஏற்படணுன்றதுக்காக நிறைய நம்பிக்கையும் யோசனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் காலம் உங்களுக்கு புதுமையாக தெரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப பொறுப்பாக மாறிடுவீங்க. சொந்த தொழிலாக செய்கிறவங்க ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. அதே போல் திட்டமிடலாம் தெளிவாக இருக்கும். இப்படி தான் அப்படி தான் ஏனோ தானோன்னு இல்லாமல் இதை செய்தால் இதுதான் முடிவுன்ற எண்ணங்கள் ஏற்படும், வழிவகை ஏற்படுத்திக்குவீங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றத்தின் காரணங்களால் புதிய தொழிலாளர்கள் உருவாகக்கூடிய தருணம் இருக்கும். புதிய தொழிற்கள் உங்களால் உருவாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகலாமா போகணும் அப்படின்னு எண்ணம் இருக்கிறவங்க நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக மாறுதுங்க. ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கேன், எப்படிங்க எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எல்லா நன்மைகளும் நடக்குங்க. கொஞ்சம் அப்படியே மிஞ்சி போனால் காலதாமதம் ஆகலாம், அவ்வளோதான். கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். சில நேரங்களில் கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி சில சோதனைகள் வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்னதாக ஒரு சோதனை இருக்கும். ஆனால் எதுவுமே கிடைக்காதுன்னு கிடையாதுங்க. தாமதமாக நடக்கிறதுனால சில நேரங்களில் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஆனால் அது தோல்வியாக ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, என்னடா இது கிடைக்காம போயிடுமோன்ற ஒரு பதட்டமான சூழ்நிலை வேணால் ஏற்படலாம். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக கிடையாதுங்க.
சில கும்பராசிக்காரங்க தங்க வேலையை வந்து மாற்றிக்க நினச்சிக்கினாலும் மாற்றிக்கலாம். இப்போ இந்த வேலையிலேருந்து நான் வேறு வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகக்கூடிய முடிவை எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு பெரிய தவறை ஏற்படாதுங்க. ஆனால் முழுமையாக சிந்தித்து செயல்படுங்க, அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமானு. சிலர் வந்து பொருளாதார ரீதியாக இயல்பு நிலையில் இருக்கிறதுனால எந்த வேலை கிடைச்சாலும் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. குடும்பத்திற்காக நம்ம பாடுபடணுன்றதுனால அந்த குடும்பத்துக்காக பிடிக்கலனாலும் அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மாறக்கூடிய அம்சம் இருந்தால் தாராளமாக மாற்றிக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கலாம். அதே போல் பணத்தை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க. உங்கள் மனசுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வேலை இல்லை, அதை நிதானமாக எடுத்துகிட்டு போகணும், நம்ம கொஞ்சம் சேமிக்கணும், சரியான வழிவகை ஏற்படுத்திக்கணும், நிதியை ஒழுங்காக பயன்படுத்த கற்றுக்கணுங்கிற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதனால் பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபம் ஏற்படும். முதல்ல தொழிலில் லாபம் ஏற்படும். அது லாபம் ஏற்படும் பொழுது கடந்த காலங்களில் இருந்து வந்த கடன்கள் எல்லாம் குறையுங்க. ப்ரெஷர் குறையும். முதல்ல உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கைக்கு வருதுனாலே ஒரு ப்ரெஷர் குறையும். இது நாள் வரைக்கும் எப்படி இருக்கணும், எதை மாதிரி இருக்கணுன்ற எண்ணங்கள் இருந்த உங்களுக்கு அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். கடன் குறையும். நல்லபடியாக புதிய மாற்றத்திற்கு, புதிய முதலீடுகளுக்கு உங்களுக்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்கள்லாம் கிடைக்குதுங்க. இதெல்லாம் ஒரு மாற்றம் தான், நல்ல ஒரு மாற்றம் தாங்க. நினைத்ததை நடத்தி ஈடேறக்கூடிய தருணமாக இப்பொழுது இருக்கு உங்களுக்கு. அதே போல் உடல்நிலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இன்னும் பாதச்சனியில் இருக்கிறதுனால உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். சில நேரங்களில் சோர்வாக இருக்கும், சில நேரங்களில் தூக்கம் இல்லாமல் இருக்கும், மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். பழைய நினைப்பு ஏதோ ஒரு சில பிடிக்காத விஷயங்கள் திருப்பி திருப்பி வந்து போய் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சரியாக பார்த்துக்கணுங்க. எல்லாமே நடந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சு, நடந்துருச்சு. அதை திருப்பி யோசித்தோம்னா அது நமக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். அன்னைக்கு ஒரு நாள் தான் அது நடந்திருக்கு, ஆனால் நம்ம நினச்சி பார்க்கும் பொழுதெல்லாம் அது தினம் தினம் நடப்பதை போலவே உணர்வீங்க. அதனால சில விஷயங்களை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவே இல்லைன்னு நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். மனசை ஏற்றுக்கணும், பக்குவப்படுத்திக்கணும், வேற வழி கிடையாது. இப்பையும் நீங்கள் அதே நினச்சிட்டு இருக்கும்பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய தருணமாக மாறிடும். அப்போ உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைன்னா உங்களால் நிச்சயமாக சமாளிக்க முடியாது. அதனால் முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வச்சுக்கலாம், எப்படி இருக்கலாம், எப்படி பேசலாம், குடும்பத்தில் பேசுங்க, குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுங்க, உங்கள் குழந்தைங்க கிட்ட பேசுங்க, கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செய்யுங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். மனசுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும் பொழுது புதிய மாற்றங்கள் உங்களை தேடி வரும், அதுவாக தேடி வரும். நீங்கள் சோகமாகவே இருக்கும் பொழுது, மன அழுத்தத்தோடு இருக்கும் பொழுது எந்த வித மாற்றமும் ஏற்படாது.
இதுதான் உண்மை. நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க வாழ்க்கையில், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க முகத்தில் ஒரு புன்னகை இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டாங்க. இப்போ பிரச்சனையே வந்தாலும் அவங்களுக்கு அது பெருசாக தெரியாதுன்ற மாதிரி எப்பொழுதும் புன்னகையோடு இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானோர் இருக்காங்க. நிறைய மாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா படிக்கிறாங்க, நிறைய சிந்திக்கிறாங்க, நிறைய செயல்படுத்தும் பொழுது சில விதங்கள் அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குது. அதை போல் கும்பராசிக்காரர்கள் எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தி தான் உங்களுக்கு பிரச்சனை நடந்திருக்கு, நிறைய பிரச்சனையை சந்திச்சாச்சு. கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளில் படாத பாடு பட்டுட்டீங்க. இருந்தாலும் ஒரு மாற்றம் வருங்க. அதை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அதை ஏற்றுக்கிற அமைப்பையும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். சரியாக ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும் பொழுது அதை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிறதும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். உறவுகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நிலையில தாங்க இருக்கிறீங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களை அங்கே புரிய வைக்கிறதுக்கும் கஷ்டப்படணும், இல்லை அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் கஷ்டப்படணுன்ற மாதிரியான அமைப்பு. யாருமே வந்து உங்களை நல்ல விதமாக பேசுவாங்களான்னா கிடையாது. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அது கொஞ்ச நாளில் மாறிடும். ஏன்னா நேரம் அப்படி இருக்கும் பொழுது நம்மளை ஏதாவது ஒரு சீன்றது, நம்மளை ஏதாவது பற்றி தவறாக சொல்கிறது, அதெல்லாம் நடக்கும். அந்த டைம் நீங்கள் தான் கொஞ்சம் உங்களை பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். இதில் இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது அப்படின்ட்டு. அவசரப்பட்டு டென்ஷன் ஆகி கோவப்பட்டு கத்திட்டு ஏதாவது வெளியே வருவீங்களான்னா வர முடியாது. அது இன்னும் உங்களுக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். உங்களுடைய நிதானமும் புத்திசாலித்தனமும் பொறுமையும் தான் உங்களை ஒரு ஆளாக அந்த இடத்திலிருந்து கம்பீரமானவர்களாக மாற்றும். அந்த இடத்துல நீங்கள் தலைமையாக இருக்க மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் ஏற்படணும்னா உங்களோட அமைதியும் பொறுமையும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எப்பயுமே உறவுகள் வந்து அப்படித்தான். ஒருத்தவங்க வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசுன்ற மாதிரி எப்பொழுதும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எப்பயும் ஒரு குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை பொறாமையில் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட குடும்ப சூழ்நிலை என்னன்னே தெரியாமல் மற்றவங்கள பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்கும். அப்போ நம்ம அதை ஏற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலையில தான் இருப்போம். அதை பற்றி கண்டுக்காமல் இருந்துட்டிங்கன்னா இந்த காலம் உங்களை சரியான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. கும்பத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நடக்கிற பாதை ஒன்றும் சுலபமாக இருக்காது. ஆனால் அந்த பாதை தான் உங்களை உயரத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய பாதையாகவும் அமையுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு நீங்கள் நினச்சாலும் அதில் பயணம் பண்ண பண்ண உங்களுக்கான உயரத்திற்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்களாக மாறிடும். இப்போ நீங்கள் எதை சிந்திக்கிறீங்களோ அதுவாகவே மாறக்கூடிய தருணமும் இருக்குது. சோதனை எவ்வளோ வந்தாலும் அதில் ஆளுமையோடு உங்களை தலைமை பண்போடு வகிக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்குரிய பலன்கள் வந்து நிச்சயமாக சேரக்கூடிய தருணம் இருக்குது.
உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளை தெளிவாக எடுக்கும் பொழுது பிரபஞ்சமானது உங்களுக்கு நல்ல ஆசைகளை கொடுக்குதுங்க. அதே போல் கிரகமானது உங்களுக்கு நவகிரகங்களோடைய ஆசியும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும் பொழுது மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். மன உறுதியோடு இருங்க, பக்குவமோடு இருங்க. நிறைய பக்குவப்பட்டவர்களாகவே கும்பராசி இருப்பீங்க. இருந்தாலும் சில பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக வரும் பொழுது என்னதான் பக்குவம் இருந்தாலும் சில நேரங்களில் சஞ்சலப்பட தான் செய்யும். வழிவகை வருங்க, நிச்சயமாக வரும். உங்களுக்கான வாழ்க்கை ஆதாரங்கள் தெளிவாக கிடைக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய திறமையும் வெளிப்படக்கூடிய தருணமாக தான் இருக்குது. அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு நல்லாசையோடு இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.